அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜிக்கு முன்னால் வந்த ஒரு கேள்வி, பல தடவை அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டது. வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் பதில் சொல்லவில்லை. ஒரு சகோதரருடைய கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நபி அவர்களை கனவில் காண முடியுமா? சகோதரர்களே, புகாரி முஸ்லிம் ஆகிய இரண்டு கிரந்தங்களிலும் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். நபி அவங்க சொல்றாங்க, மன் ரஆனி ஃபில் மனாம், யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னை தான் கண்டார், ஷைத்தான் என் வடிவத்தில் வரமாட்டான்னு சொன்னாங்க. இப்ப இந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியை பாருங்க. நபி அவங்க என்ன சொல்றாங்க? யார் என்னை கனவில் கண்டாரோன்றாங்க. சாத்தியம் இல்லாத ஒன்று சொல்லுவாங்களா? யார் என்னை கனவில் கண்டாரோ, அப்ப காணுவதற்கு சாத்தியம் இருக்க போய் தான் யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார், என் வடிவத்தில் ஷைத்தான் வரமாட்டான். இப்னு அப்பாஸ் இடத்துல வந்து ஒருவர் நான் நபியை கனவுல கண்டேன்னு சொன்னாங்களாம். அப்ப எப்படி நபி இருந்தாங்கன்னு கேட்டாங்களாம். அப்ப அவர் வர்ணனைகளை சொன்னார். சொன்னாங்களா, நீ காணலன்டாங்களாம். நீ என்ன செய்யல, நீ காணல, நீ சொன்ன வடிவத்துல நபி இருக்கலன்னாங்களாம். ஏன்? நபியுடைய அங்க அடையாளங்கள் ஹதீஸ்கள்ல வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் எப்படி இருந்தார்கள்? சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க? மிக்க உயரமும் இல்லை, நபி கட்டையும் இல்லை. நபி அவர்கள் சிவப்பு கலந்த வெண்ணிறமுடையவர்களாக இருந்தார்கள். இந்த வெளுத்த வெள்ளை அல்ல அவர்களுடைய வெள்ளை. அவர்களுடைய தோல் புஜங்கள் நீண்டதாக இருந்தது. அவர்களுடைய தாடியில் ஒரு சில மயிர்கள் தான் என்ன செய்தது, பழுத்திருந்தது. இப்போ ஒருத்தர் கனவு காண்றாரு, ஒரு பெரிய மனிதர் ஃபுல்லா தாடி பழுத்து கனவு காண்றாரு. அவர் வந்து சொல்றாரு, நான் தான் நபின்றாரு. இப்ப நபியுடைய அங்க அடையாளம் தெரிஞ்சவர் என்ன செய்வாரு? நபி இப்படி ஃபுல்லா ஒயிட் தாடியோட இருக்கலையே, இல்லைங்களா? அப்ப இது நபி அல்ல. எனவே சகோதரர்களே, நபி அவர்கள் எவ்வாறு வர்ணிக்கப்பட்டிருக்கிறார்களோ ஹதீஸ்களில் அந்த அங்க அடையாளங்களை தெரிந்த ஒருவர் அந்த அங்க அடையாளங்களோடு நபியை கண்டால் கண்டிப்பாக அவர் என்ன செய்கிறார்? நபியைத்தான் பார்த்திருக்கிறார். நபி அவங்க சொன்னாங்க, என்னுடைய வடிவத்தில் ஷைத்தான் வரமாட்டான். இப்ப ஷைத்தானுக்கு ஏனும் இன்னொரு வடிவத்தில் வந்து தெரியாதவன்ட்ட நான் தான் நபின்னு சொல்றது. தெரியாத அந்த அங்கடையாளம் தெரியாதவர்கிட்ட வந்து நான் தான் நபின்னு சொல்லி என்ன இப்ப மக்கள் எப்படி கற்பனையில் இருக்கிறாங்கண்டா, பெரிய ஜுப்பா போட்டிருந்திருப்பாங்க, நல்ல பெரிய பச்சை தலப்பா ஒன்று கெட்டிருந்திருப்பாங்க, கையில பெரிய தஸ்பமணி ஒன்று என்ன இருந்திருக்கும். இப்ப நாங்க பாபாமாரை பார்க்குற மாதிரி என்ன, அப்படியா இல்லையா? பாபாமாரை பார்க்குறோமா இல்லையா? இதுதான் அவங்களோட கோலம். இந்த கோலத்துல தான் நபி இருந்தாங்கன்னு சொல்லி சகோதரர்களே, ஹதீஸ்கள்ல நபி அவர்கள் அழகாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. சஹாபாக்களில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு ஒத்த வடிவம் உள்ளவர்களாக இருந்தாங்களாம். ஹசனை பார்த்தா என்ன, ஃபாத்திமா நாயகி நடக்கிறத பார்த்தா சொல்லுவாங்களா, நபியுடைய நடையே தான் அவங்களோட நடை, அதே நட அவர்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்ப எனவே சஹாபாக்கள் நபியுடைய அங்க அடையாளங்களை தெரிந்திருத்ததால இன்னொருவரை பார்க்கும்போது இவர் நபியுடைய இதுக்கு ஒத்திருக்கிறார் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அப்ப எனவே அங்க அந்த அந்த அங்க அடையாளங்களோடு யாரும் கண்டால் எஸ் அவர் நபிதான், இல்லாவிட்டால் அவர் நபி என்று முடிவு செய்ய முடியாது. அப்ப சுருக்கம் என்ன, நபி அவர்களை கனவில் காணலாமா என்றால் அல்லாஹ் யாருக்கு பாக்கியம் கொடுக்கிறானோ அவருக்கு என்ன செய்ய முடியும், காணும் பாக்கியம். காண முடியாது என்று என்ன, இப்ப சிலர்கள் சொல்லுவாங்க, நாங்க நபியை பார்க்கலையே, நாங்க நபியை என்ன செய்யல, பார்க்கலையே. சகோதரர்களே, நாங்க கனவுல பார்க்கறதெல்லாம் ஏற்கனவே பார்த்த சாமான் இல்லை, அப்படித்தானே? ஏற்கனவே பார்க்காத எத்தனையோ பொருட்களை கனவுல காணத்தான் செய்யறோம் நாங்க. நினைச்சா அங்க அடையாளங்கள் நபியுடைய சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அங்க அடையாளங்களோடு நாம் கண்டால் எஸ் அது நபிதான் என்று நாம் என்ன செய்யலாம், யூகிக்கலாம். ஏன் அந்த வடிவத்தில் ஷைத்தான் வரமாட்டான். சரி, இப்ப இதுல சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு குறிப்பு என்னண்டா, நபியை ஒருவர் கனவுல காண்றாரு என்று வச்சுக்கோங்களேன். அந்த கனவுல காணப்பட்டவர் வந்து என்ன செய்யறாரு, காலையில இப்படி செய்யுங்க, இப்படி திக்ரு செய்யுங்க, மாலையில இப்படி திக்ரு செய்யுங்க என்று ஏலவே மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை சொல்லித் தருபவராக இருந்தால், சொல்லித் தந்தால், சகோதரர்களே, உலமாக்கள் ஒட்டுமொத்தமாக சொல்றாங்க, இல்லை, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்ன, Islam பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. இதுக்கு பிறகு புதுசா வந்து நபி கனவுல என்ன செய்ய தேவையில்லை, ஒன்றை எங்களுக்கு படிச்சு தர வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்க சட்டத்திட்டங்கள், மார்க்கத்தினுடைய உதாரணமாக ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை ஆர்வப்படுத்தினால் அது ஓகேன்னு சொல்லலாம். ஏற்கனவே தொழுகை சொல்லப்பட்டிருக்குது, தொழுகையில நீங்க பேணுதலா இருங்கன்னு அறிவுரை சொல்லப்பட்டால் எஸ் இது மார்க்கத்தில் சொல்லப்பட்டது, இதை ஏற்றுக்கொள்ளும். ஆனா எதுவெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லையோ, எதெல்லாம் புதிதாக இருக்கின்றதோ அத்தகையவைகளை கனவில் சொல்லப்பட்டால் நாம் அதை வைத்து என்ன செய்ய முடியாது, நாம் மார்க்கமாக பின்பற்ற முடியாது. எனவே மார்க்க சட்டத்திட்டங்கள் எதுவும் கனவில் சொல்லப்பட முடியாது. ரைட். அப்ப நபி அவர்களை கனவுல காணலாமா இல்லையா, மார்க்கத்தில் அதற்கு ஆதாரம் இருக்கிறதா இல்லையா என்றால் ஆம் இருக்கிறது, காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு என்ன செய்வான். இப்போ ஒரு மனிதர் துவா கேட்கிறார், யா அல்லாஹ் உன்னை நபியை கனவுல காட்டு, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சா காட்டுவான், அல்லாஹ் அதை கபூல் செஞ்சா என்ன செய்வான், அவருக்கு காட்டுவான். காட்டப்படும் நேரத்தில் நாம் என்ன கவனத்தில் இருக்கணும், நாம் சொல்லப்பட்ட அடையாளத்தில் இருக்கிறார்களா? சரி, எனக்கு அந்த அடையாளம் ஒன்றுமே தெரியாதுன்னு வைங்களே, நான் கண்டுட்டேன்னா தெரிந்தவர்களிடம் சொல்லி இன்ன அடையாளத்தில் ஒருவரை காண்டேன், நான் அது நபியாக இருப்பார்கள் என்று நினைக்கிறேன் அப்படியான்னு கேட்டால் தெரிந்தவர்கள் என்ன செய்வார்கள், அதற்குரிய விளக்கத்தை சொல்லுவார்கள். அப்ப எனவே காண முடியும் என்பதுதான் ஹதீஸ்களின் அடிப்படையில் நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம்.